அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் DHARMA ACADEMY. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறது ஒத்துழையாமை இயக்கத்தை பத்தி பார்க்க போறோம். நீங்க TNPSCக்கு இப்பதான் படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்கன்னா DHARMA ACADEMY இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடியோவை முழுமையாக பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகேவா? வீடியோக்குள்ள போயிடலாமா? ஃபர்ஸ்ட் ஒத்துழையாமை இயக்கம் ஏன் ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஸோ ஒத்துழையாமை இயக்கம் எதுக்காக ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா 1919ஆம் காலகட்டத்தில் ரவுலட் சட்டம் அப்படிங்கிறது கொண்டு வந்தாங்க. இந்த ரவுலட் சட்டம் அப்படிங்கிறது என்னன்னா, ஒருத்தரை விசாரணை இல்லாமலேயே கைது பண்ணி 2 வருஷம் சிறையில் வைக்கலாம். அப்படி அந்த சிறையில் வச்ச நபர் வந்து நீதிமன்றத்தில் மேல்முறையீடு பண்ண முடியாது, அவருக்காக வக்கீல் வச்சு வாதாடவும் முடியாது அவரால். ஸோ இப்படி ஒரு கொடுமையான சட்டத்தை கொண்டு வந்ததால மக்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா போராட போறாங்க, ஒரு குழுவாக சேர்ந்து போராடுறதுக்கு இருக்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல ஆங்கிலேயர்களால் அனைவருமே சுட்டுக் கொல்லப்படுறாங்க. அதுதான் ஜாலியன் வாலாபாக் படுகொலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ரெண்டு நிகழ்வை வந்து மையமாக வச்சு தான் இந்த ஒத்துழையாமை இயக்கம் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆகுது. ஏன்னா ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடந்தது பார்த்தீங்கன்னா அங்கே நம்ம ஆட்களை சுட்டாங்க பாருங்க, அது எல்லாமே நம்ம காவல்துறையினர் தான், நம்ம நாட்டை சேர்ந்த காவல்துறையினர் தான். ஸோ நம்மளை வச்சே நம்மளை சுட்டு தள்ளுறாங்க அப்படிங்கிறதுக்காக ஆங்கிலேயரோட ஒத்துழைக்க கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேஸான ஒரு லைன்ல இந்த ஒத்துழையாமை இயக்கம் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஃபுல்லாக டீட்டெயிலாக நான் வந்து சொல்கிறேன், அதை ஒன் பை ஒன்னாக பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஒத்துழையாமை இயக்கத்துக்கு தலைமை தாங்கினவர் யாருன்னா மகாத்மா காந்தி அவர்கள் தான். ஓகேங்களா? ஸோ மகாத்மா காந்தி வந்து மற்ற தலைவர்களை போல ஒரு பிராந்திய தலைவராக தான் இருந்தார். ஸோ இந்த போராட்டத்துக்கு அப்புறம் தான் அவர் வந்து ஒரு தேசிய தலைவராக மாறுறாரு. ஸோ அவர் வந்து மிகப்பெரிய அளவில் முன்னெடுத்த ஒரு முதல் போராட்டம் மகாத்மா காந்தி அவர்களுக்கு இந்த ஒத்துழையாமை இயக்கம் தான். எப்போ ஸ்டார்ட் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி இந்த ஒத்துழையாமை இயக்கம் அப்படிங்கிறத எடுத்தோடனே நான் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு ஆரம்பிக்க முடியாது. காங்கிரஸ் கமிட்டியில உத்தரவு வாங்கணும்ல. ஸோ அப்படி 1920 செப்டம்பர் மாதத்துல கல்கத்தாவில் ஒரு சிறப்பு கூட்டம் நடக்குது காங்கிரஸ் கமிட்டிக்கு. ஸோ அதோட தலைவர் யாருன்னா லாலா லஜபதி ராய் தலைமையில தான் அந்த கூட்டம் நடக்குது. அதுல தான் ஒத்துழையாமை இயக்கத்திற்கான அந்த தீர்மானத்தை தாக்கல் பண்ணி ஒப்புதல் வாங்குறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1920 டிசம்பர் மாதத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நாக்பூர்ல ஒரு கூட்டம் நடக்குது. இது வந்து ஆண்டு கூட்டம், இது வந்து சிறப்பு கூட்டம், அதை நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ஆண்டு கூட்டத்துல தான் அந்த ஒத்துழையாமை இயக்கத்துல என்னென்னலாம் நம்ம பண்ணலாம், என்னென்னலாம் பண்ணுனா ஆங்கிலேயர்களுக்கு அதை பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணி அதற்கான ஒரு திட்ட வரைவை உருவாக்குறாங்க, ஒப்புதலும் வாங்கிக்கிறாங்க. இந்த கூட்டத்துக்கு தலைமை யாருன்னா சேலத்தை சேர்ந்த சி விஜய ராகவாச்சாரி அப்படிங்கிறது தான். சி விஜய ராகவாச்சாரி இவரை வந்து தென்னிந்தியாவோட சிங்கம் அப்படின்னு அழைச்சிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்து பாருங்க, இந்த ஒத்துழையாமை இயக்கம் ஒப்புதெல்லாம் வாங்கியாச்சு கூட்டத்திட்ட. இப்ப இது வந்து ஆகஸ்ட் 1 1920 தொடங்கப்படுது காந்தி அவர்களால. அன்னைக்கு தான் பாலகங்காதர திலகர் வந்து இறக்குறாரு. ஓகேங்களா? ஸோ அவருடைய இறப்புக்கு வந்து மரியாதை செலுத்திட்டு தான் இந்த இயக்கத்தை காந்தியடிகள் ஆரம்பிக்கிறார். அடுத்து பாருங்க, 1919 இந்த ரவுலட் சட்டம், ஜாலியன் வாலாபாக் படுகொலை எல்லாம் இருக்குல்ல, இதனாலதான் இதை ஸ்டார்ட் பண்றாங்கன்னு சொல்லியிருப்பேன். ஸோ இப்போ இந்த ஒத்துழையாமை இயக்கத்துல அந்த பேஸா சொன்னல என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்கல்ல, அதுல ஒன் பை ஒன்னா சொல்றோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பட்டங்களை துரத்தல் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். அதாவது ஆங்கிலேயர்கள் நமக்கு வந்து இந்த பட்டங்கள் கொடுப்பாங்க, டாக்டர் பட்டம் நம்ம இப்போ வாங்குறோம்னா அது மாதிரி அவங்க அவங்களுடைய இதில் பட்டம் கொடுத்துட்டு இருப்பாங்க. அதை வந்து நம்ம ஆளுங்களுக்கு கொடுத்ததெல்லாம் ரிட்டர்ன் கொடுக்கறது மாதிரி. ஃபர்ஸ்ட் பாருங்க, காந்தி அவர்கள் வந்து கெய்சர் இ ஹிந்த் அப்படிங்கிற ஒரு பதக்கம் அவருக்காக அந்த தென்னாப்பிரிக்காவில் அந்த ஆம்புலன்ஸ் சேவைகள் எல்லாம் சிறப்பாக கையாண்டதால காந்தி அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. அதை அவர் வந்து துறக்கிறார். ரவீந்திரநாத் தாகூர் இருக்கார்ல, இவர் நைட்ஹுட் அப்படிங்கிற பட்டத்தை திருப்பம் கொடுக்குறாரு. இது வந்து 1919 ஒரு ரிட்டர்ன் கொடுத்துட்டாரு. எதுக்குன்னா அந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடந்த அந்த மாதமே கொடுத்துடுறாரு ரிட்டனு. நேதாஜி அவர்கள் இருக்காங்கல்ல, இது வந்து நீங்க எங்கேயுமே புக்ல பார்க்க முடியாது. ஏன்னா நேதாஜியை பத்தியான சில வரலாறுகள் மறைக்கப்பட்டுட்டே இருக்கு நம்மளுடைய இதுல. இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா வெளில வருது. இந்திய குடிமை பணி ICS அப்படின்னு சொல்லுவாங்க, அதையே அவர் வந்து ராஜினாமா பண்றாரு. ஓகேங்களா? அடுத்தது CR Das, Motilal Nehru அவர்கள், வல்லபாய் பட்டேல், ராஜாஜினா அவங்களுடைய வழக்கறிஞர் பணியை துறக்கிறாங்க. ஸோ பொதுவாகவே கவர்மெண்ட் பணிகள் இருக்கிற நிறைய பேர் வந்து அவங்களுடைய பணிகளை துறக்கிறது, பேராசிரியராக இருப்பாங்க. அது மாதிரி எல்லா அரசு பணிகளையும் மக்களும் துறக்கிறாங்க. இப்போ இந்த வார்டு மெம்பர் அந்த மாதிரியான இதெல்லாம் இருக்குல்ல, அரசியல் சார்ந்தது, அதுவும் வந்து துறக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ எல்லாருமே பண்ணுறாங்க. ஸோ இவங்க மட்டும்தான் பண்ணுறாங்கன்னு அர்த்தம் கிடையாது. ஸோ நமக்கு புக்கில் இருக்கிறது இவங்க தான். அடுத்து புறக்கணிப்பு பண்ணுறது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கு. பட்டங்களை துறக்கிறது ஒரு கான்செப்ட். அடுத்தது புறக்கணிக்கிறது அப்படின்னா என்னன்னா, கவர்மெண்ட் வைக்கிற அரசு பள்ளி இருக்குல்ல, அது கல்லூரிகள், நீதிமன்றம், சட்டமன்ற தேர்தல், இதுலலாம் நம்ம பங்கெடுத்துக்க கூடாது. பள்ளிகளுக்கு போகக்கூடாது, கல்லூரிகளுக்கு போகக்கூடாது, நீதிமன்றத்தில் போய் வாதாடக்கூடாது, சட்டமன்ற தேர்தலில் பங்கெடுக்க கூடாதுங்கிறது அதோட கான்செப்ட். அடுத்து அந்நிய பொருள்கள் புறக்கணிப்பு அப்படிங்கிறது ஒரு கான்செப்ட் இருக்கு. என்னன்னா இந்திய பொருள்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், ஐரோப்பிய பொருள்களை புறக்கணிக்கணும், அதாவது கதர் ஆடைகளை ஊக்குவிக்கிறது தான் இதோட கான்செப்ட். ஸோ இதில் சிம்பிளாக ஒரு விஷயம் எக்ஸ்ட்ரா சொல்கிறோம். ஓகேங்களா? இந்த கிலாபத் இயக்கம் அப்படிங்கிறது தான் உள்ள வருது. அதாவது இந்த ஒத்துழையாமை இயக்கம் இந்த அளவுக்கு பேசப்படுறதுக்கு காரணம் இந்த கிலாபத் இயக்கம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்தியா இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் பிரச்சனைகள் நிறைய போய்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்படி போயிட்டு இருந்த காலத்தில் நம்ம ஒத்துமையாக மேக்சிமம் போராடினது கிடையாது. ஆனால் இந்த கிலாபத் இயக்கம் தோன்றினதுக்கு அப்புறம் முதல் முறையாக இந்த ஒத்துழையாமை இயக்கத்துல தான் ரெண்டு பேருமே சேர்ந்து போராடுறாங்க. அதனால இந்த போராட்டம் மிகப்பெரிய அளவில் வலுப்பெறுது. ஸோ அப்படி 1920 அலகாபாத் மாநாட்டில் தான் காந்தியோட அகிம்சை ஒத்துழையாமை முறையை கிலாபத் இயக்கம் ஏற்றுக்குது. இந்த கிலாபத் இயக்கம் எப்படி தோன்றுச்சு, அப்படி அதோட வரலாறு என்னங்கிறத நம்ம பார்க்கலாம் அடுத்தடுத்த வீடியோக்களில். சிம்பிளாக இந்த வீடியோவில் சொல்லணும்னா, முதல் உலக போரில் பிரிட்டிஷ் படை அவங்க துருக்கிக்கும் அவங்களுக்கும் சண்டை நடக்கும்போது முதல் உலக போரில் துருக்கி தோத்து போகுது. துருக்கியில கலிஃபா அப்படிங்கிறது தான் உச்சபட்ச தலைவர். அப்படி இருக்கிற கலிஃபா அப்படிங்கிறவங்க தான் இந்த உலக முஸ்லிம்களுக்கெல்லாம் ஒரு மதகுரு மாதிரி. ஓகேங்களா? ஸோ இப்போ இவங்க ஜெயிக்கிறதால கலிஃபாவோட பதவியை அதிகாரத்தை குறைக்கிறாங்க. இப்படி அதிகாரத்தை குறைக்கிறதால பிரிட்டிஷுக்கு எதிராக முஸ்லீம்கள்லாம் மாறுறாங்க. ஸோ அப்படி இந்தியாவில் பிரிட்டிஷுக்கு எதிராக முகமது அலியும் சவுக்கத் அலி அப்படிங்கிற அலி சகோதரர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் தான் கிலாபத் இயக்கம் அப்படிங்கிறத இந்தியாவில் ஸ்டார்ட் பண்றாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த இயக்கத்தோட தான் காந்தி அவர்கள் சேர்ந்து இந்த போராட்டத்தை பெரிய லெவலுக்கு கொண்டு போறாங்க. ஸோ அப்படி 2 வருஷம் போகுதுன்னு வச்சுக்கோங்க. இந்த இயக்கம் ஏன் தடைபடுது அப்படிங்கிற ஒரு இது இருக்கும். ஏன் தடைப்படுது அப்படின்னா 1900 அது 2 வருஷம் நல்லா சக்சஸா போயிட்டு இருக்கு. 1922 பிப்ரவரி 5ஆம் தேதி சௌரி சௌரா சம்பவம்னு சொல்லுவாங்க. இப்படி ஒரு ஊர் இருக்கு சௌரி சௌரான்னு. எங்க இருக்கு? உத்தரப்பிரதேச மாநிலத்துல கோரக்பூர் மாவட்டத்துல இந்த சௌரி சௌரா அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கு. ஸோ அங்க போராட்டம் இந்த மாதிரி போய்கிட்டு இருக்கும். ஊர்வலம்லாம் போவாங்க போராட்டம் பண்ணி. ஸோ அப்படி போறப்ப காவலர்களுக்கும் அந்த போராட்டக்காரர்களுக்கும் தடியடி ஆகுது. அதுல போராட்டக்காரர்களை தாக்குறாங்க. அப்படி தாக்கும்போது ஆத்திரம் அடைஞ்சு ஒரு காவல் நிலையத்தையே எரிக்கிறாங்க போராட்டக்காரர்கள். அதுல ஒரு 22 காவலர்கள் உயிரிழக்கிறாங்க. ஸோ இந்த சம்பவத்தை வந்து காந்தியடிகளுக்கு தெரிய வர்றதால என்ன ஆகுதுன்னா அவரு ஸ்டாப் பண்றாரு. அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா 1922 பிப்ரவரி 1ஆம் தேதி வந்து வரிகொடா இயக்கம் அப்படிங்கிற ஒன்றை ஸ்டார்ட் பண்றாரு. வரிகொடா இயக்க பிரச்சாரத்தையும் அறிவிக்கிறார். எங்க? பர்தோலியில அறிவிக்கிறாரு காந்தியடிகள். ஆனா 5ஆம் தேதி இந்த பிரச்சனை வந்துடுது. பிப்ரவரி 5ஆம் தேதி இந்த வன்முறை சம்பவம் வர்றதால சரி இதை ஸ்டாப் பண்ணிடலாம், வன்முறைக்கு நம்ம போக வேண்டாம் அப்படின்னு காந்தி முடிவு பண்ணி என்ன பண்றாருன்னா 1922 பிப்ரவரி 12ஆம் தேதி இந்த இயக்கத்தை, அதாவது ஒத்துழையாமை இயக்கம் அப்படிங்கிறத ஸ்டாப் பண்றாரு. ஃபுல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரா? ஸ்டாப் பண்ணதுக்கு அப்புறம் அவருக்கு வந்து ரிலீஃப் ஆகலை. ஸ்டாப் பண்ணதுக்கு அப்புறம் இந்த வன்முறையை தூண்டினாருன்னு சொல்லி ஒரு 6 வருஷம் கைது பண்றாங்க. யார? காந்தியடிகளை ஒரு 6 வருஷம் உள்ளத்துக்கு போடுறாங்க.
ஸோ உள்ளே போகும்போது என்ன சொல்லிட்டு போறாருன்னா, பார்த்து பத்திரமா இருங்கன்ட்டு போவார். ஸோ கட்சி பிளவு, அதாவது காங்கிரஸில் கட்சி பிளவு அப்படிங்கிறத விட ஒரு ரெண்டு பிரிவு உருவாகுது அங்கே. அதாவது மாற்றத்தை விரும்புவோர் அப்படிங்கிற ஒரு பிரிவும், மாற்றத்தை விரும்பாதோர் அப்படிங்கிற பிரிவும். இது வந்து மாற்றத்தை விரும்பாத ஒரு பிரிவு காந்தி, மாற்றத்தை விரும்புறவங்க இவங்க யாரு? சிஆர் தாஸ், மோதிலால் நேருலாம் மாற்றத்தை விரும்புறவங்க. என்ன மாதிரியான மாற்றம் அப்படிங்கிறத நான் அடுத்து சொல்றேன். ஸோ அவங்க என்ன மாற்றத்தை விரும்புறாங்கன்னா, இப்போ காந்தியோட நோக்கம் என்ன? ஒத்துழையாமை. அதாவது அரசோட எந்த இதுலையும் நம்ம ஒத்துழைக்காம இருந்து நம்ம சுதந்திரம் வாங்கணுங்கிறது. ஆனால் இவங்களுடைய நோக்கம் என்னன்னா, நம்ம அரசுக்குள்ள உள்ள ஊடுருவி அவங்கள வந்து தகர்க்கணும், அவங்களோட வேலைகள் எல்லாம் முடக்கினாதான் அவங்க வெளில போவாங்கங்கிறது இவங்களுடைய நோக்கம். அதனால என்ன பண்றாங்க, சட்டமன்ற தேர்தல்கள்லாம் நம்ம பங்கெடுத்துக்கணும், அப்பதான் அவங்கள வந்து நம்ம தோக்கடிக்க முடிக்கிறாங்க. அதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 101 இடங்கள்ல எலெக்ஷன் நடக்குது. அதுல 42 இடங்கள்ல ஜெயிக்கிறாங்க. ஓகேங்களா? பட்டேல் அப்படிங்கிறது தான், விட்டல் சாரியா பட்டேல் அப்படிங்கிறவர் தான் முதல் தலைவராகிறாரு எம்எல்சிக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அது சரியா தெரியல, நம்ம அந்த வீடியோ பார்க்கும்போது சுயராஜ்ய கட்சியை பற்றி பார்க்கும்போது நம்ம பார்க்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ பாருங்க, சட்டப்பேரவை நுழைவு தான் அதோட மேட்ரு. இப்போ இவங்க மாற்றத்தை விரும்புவோர் விரும்பாதவோர்னு சொல்றாங்களா, அப்ப கட்சி ரெண்டா போயிருச்சு. ஓகேங்களா? அப்ப ரெண்டா போனதால சிஆர் தாசும் மோதிலால் நேரு என்ன பண்றாங்கன்னா, 1923 ஜனவரி 1 சுயராஜ்ய கட்சியை ஸ்டார்ட் பண்றாங்க. யாரு? மோதிலால் நேரும் சிஆர் தாசும் ஸ்டார்ட் பண்றாங்க. 1925, அதாவது அந்த 2 வருஷத்துலயே அவங்க எலெக்ஷன் எல்லாம் ஜெயிச்சு நல்ல பெரிய அளவுக்கு இது பண்றாங்க. சிஆர் தாஸ் வந்து பாத்தீங்கன்னா செத்து போறார். எப்ப? 1925. அதுக்கப்புறம் அந்த கட்சி வந்து பலவீனம் அடையுது. ஏன்னா அங்க இருக்கிற உள் தலைவர்கள்னு சொல்லுவாங்க, அடுத்த கட்ட தலைவர்கள்லாம் கவர்மெண்டோட இணக்கமா போறாங்க. இப்ப இவர் சிஆர் தாசும் மோதிலால் நேரு என்ன பண்ணுவாங்கன்னா, சட்டமன்றத்தில் வர சட்டங்கள் எல்லாத்தையும் முடக்குவாங்க. ஏன்னா 40 பேர் வச்சிருக்காங்கல்ல, முடக்கிறது, முழக்கம் எழுப்புறதுன்னு இருப்பாங்க. ஆனா அதுக்கப்புறம் அந்த தலைவர்கள்லாம் ஆட்சியில பங்கு, கூட்டாட்சி சொல்லி அவங்களோட ஒண்ணு சேர்ந்துருவாங்க. ஸோ அதனால என்ன ஆகுதுன்னா அந்த இயக்கம் வலுவிழக்குது. ஸோ 1930 காந்தி அவர்கள் வெளில வந்ததுக்கு அப்புறம் சட்ட மறுப்பு இயக்கத்தை ஸ்டார்ட் பண்றாரு. அந்த சட்ட மறுப்பு இயக்கத்துல வந்து இந்த சுயராஜ்ய கட்சியை சேர்ந்தவங்க எல்லாம் இணைஞ்சிக்கிறாங்க காங்கிரஸோட. அதுக்கப்புறம் அந்த சுயராஜ்ய கட்சி காலி ஆயிடுதுன்னு வச்சுக்கோங்க. ஸோ இப்போ மாற்றத்தை விரும்பாதவர்கள்னா என்னன்னா, காந்தி என்ன சொல்றாரோ அதுதான் ஃபாலோ பண்ணணும். அகிம்சை தான் அகிம்சை தான், ஆக்ரோஷமே கிடையாது அப்படிங்கிறது தான். ஸோ இப்போ நேதாஜி எப்படி சண்டை போட இராணுவத்துக்கு போனார், இராணுவத்தை உருவாக்குனாரு, அது மாதிரி அவங்க மாற்றத்தை விரும்புறவங்க அந்த குரூப்லாம். இவங்க மாற்றத்தை விரும்பாம காந்தி சொல்றதே கேட்டுட்டு இருக்க குரூப் இதெல்லாம். யாரு? ராஜாஜி, சர்தார் வல்லபாய் பட்டேல், ராஜேந்திர பிரசாத்லாம் காந்தி சொல்றதை கேட்குறவங்க, மாற்றத்தை விரும்பாம அப்படியே போறவங்க.
ஸோ இவங்களுடைய இப்போ காந்தி 6 வருஷம் உள்ள போனார்ல, அப்போ என்ன சொல்லிட்டு போறாருன்னா, கதர் அணியணும், ஹிந்து முஸ்லீம் ஒற்றுமையா இருக்கணும், தீண்டாமையை ஒழிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுடைய கிராமங்களுக்கு போய் பரப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிடுறாருன்னு வச்சுக்கோங்க. அவ்வளோதான் இந்த ஒத்துழையாமை இயக்கம். ஸோ இதோட துணை அப்படின்னா சுயராஜ்ய கட்சி, கிலாபத் இயக்கம், இதுல எக்ஸ்ட்ரா வர்றது. அது ரெண்டையுமே அடுத்தடுத்த வீடியோக்களில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம் அந்தந்த போர்ஷன் வரப்போ. ஓகேங்களா? ஸோ இது போல் உங்களுக்கு முக்கியமான டாபிக்ஸ் அப்படின்னு தோணும், அதை பற்றி தகவல் கிடைக்காம இருப்பீங்க, அதை சொன்னீங்கன்னா கமெண்ட்ஸில் நம்ம வீடியோவாக உங்களுக்கு வந்து க்ளீனாக எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு வீடியோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.